தொழிற்காரகன் சனி பகவான் அர்த்தாஷ்டமத்தில் இருந்து விலகி நல்ல வேலையை புடிச்சு எழுத்து கொடுப்பாரு கடினமாக உழைக்கும் ஆர்வத்தையும் அதற்கான சக்தியையும் சனி பகவானே உங்களுக்கு கொடுப்பாரு செய்யும் வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சம்பள உயர்வையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க எனக்கு அவர் லாபக்காரகன் லாபத்தை அள்ளி கொடுப்பாரு இது எல்லாத்துக்கும் தேவையான அதிர்ஷ்டத்தை சுகபோகக்காரகன் ராகு பகவான் தருவாருங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை பிறக்கும் அதன் மூலம் நிறைய சாதிப்பீங்க அவ நன்றி ஒரு அனுபவம் செய்யாது என்பதை ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு உணர்த்துவார்

பெயர் உங்களுடைய நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கான கோரிக்கைய வாட்ஸ்அப்ல நம்மளுக்கு அமிச்சு விடுங்க அதை நம்ம யாகத்துல சேர்த்துக்கலாம் இது முற்றிலும் இலவசம் எதுக்காக பொதுவாகவே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வீடியோவை பாக்குறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட நான் வேண்டுகிறேன் அது என்னுடைய வேண்டுதல் சரிங்களா பொதுவாகவே தமிழ் புத்தாண்டு அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி ஜோதிட சாஸ்திரப்படி சூரிய பகவான் கால சக்கரத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில நுழையக்கூடிய நாள தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ் வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அறுபது வருஷம் இருக்குங்க அதுல முப்பத்தி ஒன்பதாவதா வரக்கூடிய வருஷம் இந்த விசுவாசுவ ஆண்டு இந்த வீடியோல இந்த ஆண்டிற்கான பொருள் என்ன இந்த தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த ராசிகள் சூரியனை போல ஜொலிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம் இந்த தமிழ் புத்தாண்டுல தொடக்கத்துல சூரிய பகவான் மேஷ ராசியில இருப்பாரு குரு பகவான் ரிஷவ ராசியில இருக்கிறாங்க கடகராசியில் செவ்வாய் பகவானும் கண்ணீராசியில கேது பகவானும் ராசியில சனி பகவான் ராகு பகவான் என்று அது முக்கியமான நான்கு கிரகங்களின் கூட்டணி இருக்கு இந்த மாதிரியான அமைப்பின் அடிப்படையில் ஆறு ராசியை சேர்ந்தவர்களுடைய தொழில் மற்றும் வேலை ரொம்ப சூப்பரா அட்டகாசமா இருக்குங்க புதிய வாய்ப்புகள் தேடி வரும் முக்கியமா இந்த ராசியை பொறுத்தவரை பார்த்த முயற்சி பண்ணாக்கா அதற்கேற்ற சூழ்நிலையில தான் குரு பகவான் சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் எல்லாருமே பக்கிஷன் இருக்கிறாங்க வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது கிடைச்சாலும் அத அவாய்ட் பண்ணாம தவிர்க்காம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய பொறுப்பை வேற யார்கிட்டயுமே ஒப்படைக்காதீங்க அப்படி ஒப்படைச்சீங்க அப்படின்னாக்க சரியான நேரத்துல வேலை முடிஞ்சிருக்கா குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க முடிச்ச வேலைகளை அமைச்சு வைங்க குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை கிடைக்குங்க சூப்பரான வேலை கிடைக்கும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த பிரச்சனை ராசியில நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதற்கேற்ற இடத்துல சுகபோகங்களை போகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வரப்போறாரு அதனை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் நினைக்கிறீங்க அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படின்னாக்க இப்போ முடியுங்க வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு வெளிநாட்டு தொடர்பு அயல் நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க செய்யலாம் இங்க நம்மளுடைய ஊர்ல மலிவா கிடைக்கிற பொருளை ஏற்றுமதி செஞ்சு பல மடங்கு லாபத்தை குமிக்கலாம் உண்மையாலுமே சொல்றேன் நம்மளுடைய நம்மளுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறாங்க கோடி கணக்குல கூட சம்பாதிக்கிறாங்க அவங்களே நம்மள வந்து பார்த்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்கும் அவ்வளவு ஒரு சந்தோஷம் உங்களாலயே முடியுங்க ட்ரை பண்ணி பாருங்க ஏன்னா நீங்க நீர் ராசி கடல் கடந்த வாணிபத்துக்கு எப்பயுமே உங்களுடைய ராசி சப்போர்ட்டா தான் இருக்கும் அதனால முயற்சி செஞ்சு பாருங்க இப்போ எப்படி என்னுடைய வீடியோவை நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரியே யூடியூப்லயே நிறைய வீடியோஸ் இருக்கு எப்படி இம்போர்ட் பண்றது எக்ஸ்போர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கத்துக்குங்க அவங்க ஏதாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்க அங்க போய் அட்டன் பண்ணி பாருங்க உண்மையா சொல்றாங்க நிறைய சொல்லி இருக்கிறேன் தேங்காய் முட்டை ஓடல இருந்து வர பவுடர் தக்காளி வெங்காயம் பூண்டு இதனுடைய பவுடர் நம்ம நாட்டுல செய்யப்படும் கைவினை பொருட்கள் இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு சாதகிச்சுட்டு இருக்காங்க சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க இதற்காக நம்மளுடைய அரசாங்கமும் கவர்மெண்டும் ஏகப்பட்ட மானியங்களை கொடுக்குது உதவிகளை செய்து அதை நீங்க பயன்படுத்திக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி இங்க இருந்துட்டே அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி பொதுவா முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சி பலன்களை விட தமிழ் புத்தாண்டு பலன்களுக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் அதிகங்க காரணம் என்னன்னா இந்த ஜோதிடமே சூரிய பகவான் எப்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில முதல் வீடான மேஷராசிக்கு வராறோம் அதை தான் சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்றோம் அந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல எந்த கிரகங்கள் எங்க இருக்கிறாங்க எந்த இடத்தை பார்க்கறாங்க என்று அனைத்து கிரக பெயர்ச்சிகளையும் வரிசையா ஒண்ணு ஒண்ணு அடுக்கி சாதக பாதகங்களை ஆராய்ந்து ஒருவேளை உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இல்ல அப்படின்னா கூட அதற்கு ஆல்டர்னேட்டிவா வேற எந்த கிரகம் இருக்கு எந்த கிரகத்துல இருந்து உங்களுக்கு சப்போர்ட் இருக்கு நட்பு கிரகம் எது பகை கிரகம் எது இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும் அதை பத்தி டீடைலா சொல்றதுதான் தமிழ் புத்தாண்டு பலன்கள் இந்த புத்தாண்டு உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க முக்கியமா நம்மள பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க நல்ல வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்க அவங்க சொல்றது பாத்தீங்க அப்படின்னாக்கா இல்ல குருஜி என்கிட்ட வந்து நீங்க என்ன வேலை செய்யறீங்க அப்படின்னு கேட்டாக்க வேலை இல்லாம இருக்கிறேன்னு சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு ஒரு சிலர் பிடிக்காத படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்றவங்க அதை பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க இந்த ராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொன்னதுல

உங்களை மகிழ்ச்சி கடல்ல மூழ்கடிக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி குருஜி இந்த மாதிரி எங்ககிட்ட கிட்ட ஜாதக நோட் எதுவுமே இல்ல பிறந்த நேரம் தெரியல எனக்கு பேராசி பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்க நம்மளுடையது சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி அறிவியல் பூர்வமா ஜாதகத்தை ஆராய்ந்து செய்து பார்க்கும் ஒரு இடம் எங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு டீடைல் கொடுங்க நானும் ஏதோ சொல்றேன் உங்களை சந்தோஷப்படுத்தி நான் ஈஸியா பணத்தை சம்பாதிச்சுக்கலாம் ஆனா அப்படி சம்பாதிச்சு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ண முடியாதுங்க அதனால என்னை பார்க்க பார்க்க தயவு செஞ்சு பிறந்த நாள் பிறந்த நேரம் தெரிந்தால் மட்டும் என்ன காண்டாக்ட் பண்ணுங்க பிளீஸ் முக்கியமா இந்த புத்தாண்டுல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜோதிட நோட்டு புத்தகம் இருக்குதான்னு பாத்துக்கோங்க இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற ஜோதிடரிடம் எழுதி அவங்களுக்கு பரிசா கொடுங்க அது அவர்களின் ஆயுள் முழுசுக்கும் முக்கியமான விஷயங்கள் அனைத்துக்கும் உதவியா இருக்கும் இது உங்களுடைய முதல் கடமைங்க ஒருவேளை எங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களையும் தொடர்பு கொள்ளலாம் கட்டாயம் நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் முக்கியமா எல்லாம் சொல்லுவாங்கல்ல ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி யார்கிட்டயுமே சொல்லாதீங்க சொன்ன நடக்காது அப்படின்னு அந்த கருத்து இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு குறிப்பா விருட்சக ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துங்க எதா இருந்தாலும் சரி வேலைக்கு ட்ரை பண்றீங்க இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க இடம் வாங்குறீங்க வீடு வாங்குறீங்க கார் பைக் வாங்குறீங்க அப்படின்னு எதை வாங்குறதா இருந்தாலும் சரி அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி யார்கிட்டயும் சொல்லாதீங்க சொன்னா நடக்கவே நடக்காதுங்க முக்கியமா நீங்க இந்த விஷயத்தை நிறைய முறை அனுபவிச்சிருப்பீங்க ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளம் எக்கச்சக்கம் அது சார்

செய்யும் தொழிலிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நல்ல பலன்களை தருவாருங்க ராகு கேது பகவான்கள் மே மாதம் பாதிக்கு பிறகு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நல்ல உதவிகரமா இருக்க போறாங்க அதற்கான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் கூடவே குரு பகவான் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு துணையா தான் இருக்காரு இதுதாங்க நீங்கள் எதிர்பார்த்த கடவுளே எப்பதான் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று நீங்கள் பல வருடங்களாக கேட்ட வரத்தை கொடுக்க வந்தது இந்த விசுவாசுவ வருடம் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்கள் துறையில் குடிக்கட்டி பறக்கத்தில் குரு பகவான் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அந்த காலகட்டத்தில் கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் கடன் வாங்கி கொடுக்கிறீங்க அப்படின்னாலும் பணம் விஷயத்தில் சொத்து சேர்க்கை கட்டாயமா இருக்கும் நல்ல விஷயங்கள் நிறைவே நடக்கும் அது

அமையணுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும் நான் இறைவனை வேண்டுகிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க நிரூபிக்கப்பட்ட பரிகாரம் அப்படின்னாக்கா கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் பக்கத்தில் குடிகொண்டுள்ள திருக்கருக்கா ஊர் கர்ப்ப ரக்ஷாம்பிகையை வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ஏராளங்க என்னுடைய கிளைண்ட்ஸ் என்னுடைய வாடிக்கையாளர்களே நிறைய பேரு இதை அனுபவிச்சிருக்கிறாங்க அங்க சென்று அங்கே தரப்படும் பசும் நெய்ய ஒரு மண்டலம் தம்பதிகள் உண்டு வர உடலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்றாங்க நீங்க அங்க போங்க அந்த அம்பிகைய வேண்டிக்கங்க அடுத்த முறை நான் என்னுடைய குழந்தையுடன் வந்து பாக்குறேன் அப்படின்னு கேட்டுக்கங்க கட்டாயமாக அந்த அம்பிகையே உங்களுக்கு மிக சிறந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது அதில் உடல் நலமோ மன சந்தோஷமா ஆரோக்கியமா வச்சுக்கோங்க அவர்களுக்கு உங்க பாசத்தை விட வேற எந்த பாசமும் பெருசு இல்ல அப்படின்றத புரிய அது உங்களுக்கு மன அழுத்தத்தை தவிர்க்க உதவும் எந்த பிரச்சனையும் நடக்காம பார்த்துக்கும் பயணங்கள்ல நிதானமா போங்க உங்களுடைய ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட் லிமிட்டே வண்டியை ஓட்டுங்க யார்கிட்டயுமே காம்படிஷன் போடாதீங்க ரோட்ல யாராவது வந்து உங்ககிட்ட ஏ வா போலாமா காம்படிஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க உங்களுடைய கடமை என்ன எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அதுல மட்டும் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும் டிராவல் பண்ணும் கூட எடுத்துட்டு போற பொருட்கள் உடைமைகள்ல கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல ஞாபகம் மறதி ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏற்கனவே விருட்சக ராசிக்காரர்கள் கொஞ்சம் பேருக்கு ஞாபகம் மறதி எப்பயுமே இருக்கும் அதுல எப்படி விடுப்போறோம் அப்படின்ற வீடியோவை நான் சீக்கிரமா கொடுக்குறேன் அதுவும் ஆராய்ச்சியில உறுதி செய்யப்பட்டது முக்கியமா இந்த காலகட்டத்துல இந்த இஎன்டி சம்பந்தமான காது மூக்கு தொண்டை பட்கள் கண்

உங்களுக்கு ராசியான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஒன்று இரண்டு மற்றும் ஒன்பது ராசியான நிறம் சிகப்பு ராசியான கல்லு

பார்த்து பயன்படுத்திக்கோங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணி அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டேன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதான் இந்த பயிற்சி சாம தூளாதான் இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்